ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஸ்டைலில் pepperchickenfry எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாமா? pepperchickenfry பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் கடாயில் போட்டு நல்லா வறுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் பெரிய வெங்காயம் ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மூணு நல்லா வதங்கினதும் ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. நான் வந்து ஒரு ஆஃப் கேஜ் சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கழுவிட்டு இப்போ அதை நம்ம அந்த வதங்கின மசால் கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, பத்தட்டினா மறுபடியும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து சிக்கன் வந்து குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம மிளகு ஜீரகத்தை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் வந்து ஓரளவு நல்லா வெந்துடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பாயில் ஆகட்டும். சிக்கன் நல்லா வெந்ததும் இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த மிளகு ஜீரக பொடியை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டு சிக்கனில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். வாவ், செம்ம டேஸ்ட்டாக இப்போ pepperchickenfry என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிடுங்க. சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த பெப்பர் சிக்கன் ரொம்ப நான் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.